ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வீடியோவில் வந்து என்ன பார்க்கணும்னா, செம்பு சுத்தி சுத்தி பண்ணுற முறையை வந்து பார்க்கலாம். செம்பு 50 கிராம் பொடி பண்ணி எடுத்துக்கணும். நவாச்சாரம் 50 கிராம் பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து பொடி பண்ணுறது ஈஸி தான். ஒரு ரொம்ப இது இந்த ஃபைல் மாதிரி இருக்குமா, அதை வச்சு வந்து நல்லா அப்படியே இந்த தேங்காய் இது பண்ணுற மாதிரி திருக்கிற மாதிரி அப்படியே தேய்ச்சி எடுத்திங்கனாலே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ரெண்டுலேயும் 35 கிராம் 35 கிராம் நீங்கள் எடுக்கணும். எடுத்து இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கழுவத்தில் நல்லா அரைச்சி பொடி பண்ணிக்கணும். ரெண்டு ஜாமான் வந்து நல்லா அரைக்கணும். அரைச்சி ஒரு மூசையில் அதை வந்து நல்லா உருக்கணும். சரிங்களா? அது நல்லா நெருப்பெல்லாம் வந்து நல்லா கொடுத்து நல்லா உருக்கணும். உருக்குனா தான் அந்த மூசை பார்த்திங்கன்னா வந்து நல்லா சக்கச்சவேன்னு இதாகிடும். அதுக்குள்ளார வந்து நல்லா உருகி நிற்கும். அதை வந்து எடுத்து எலுமிச்சை பழ சாறில் வந்து அது ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சம் ஆறணும். உடனே வந்து எடுக்க முடியாது, ஆறணும். ஆற விட்டு அதை எடுத்து நல்லா தண்ணியில் வந்து நல்லா கழுவிக்கணும். இதுதான் அந்த சுத்தி. இதே மாதிரி அது கழுவ விட்டு நான் கழுவிடுறீங்களா, அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்து உருக்குறீங்க, திரும்பி வந்து தண்ணியில் வந்து கழுவிடுறீங்க, திரும்பி வந்து உருக்குறீங்க. இதே மாதிரி 7 முறை வந்து நீங்கள் செஞ்சுக்கணும். அடுத்து அதை வந்து 7 தடவை ஆயிடுச்சு. இப்போ அதை என்ன பண்ணுறீங்கன்னா, மறுபடியும் வந்து பொடி பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு அந்த பொடியை வந்து ஒரு மூசையில் வந்து போட்டுக்கிட்டு மேலே ஒரு மூடியை வந்து மூடிட்டு நல்லா வந்து கவசம் பண்ணணும். எப்படின்னா, மூசைக்கு மேலே தட்டை வச்சு மூடிடுறீங்க. மூடிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா வந்து நூலை வச்சு நல்லா கட்டிடுறீங்க. ஸோ வந்து இப்போ கலசம் மேலே வந்து கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டிக்கிடுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா நைஸு கம்பி கேட்டிங்கன்னா கடையில் கேட்டாலும் கிடைக்கும். நல்லா நைஸு கம்பி எடுத்து அதுக்கு மேலே வந்து நீங்கள் நல்லா வந்து சுற்றி வந்து கட்டுறீங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து 7 சிலமண் வந்து செய்கிறீங்க. செஞ்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து வந்து நல்லா புடம் போட்டு எடுத்து மறுபடி அதே மாதிரியே பொடி பண்ணி மூசையில் உருக்கி அதை எலுமிச்சை பழச்சாறில் வந்து உருக்கி ஊற்றி அதை வந்து சுத்தி பண்ணி எடுத்து வச்சுக்குவீங்க. இதுதான் வந்து இப்போ வந்து செம்பு வந்து சுத்தி ஆகிடும். இது வந்து வாதத்துக்கும் ஆகும், வைத்தியத்துக்கும் ஆகும். நம்ம ஒரு ஒரு விஷயங்களும் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது செஞ்சு காட்டிகிட்டே இருக்கோம். அது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோவில் கொடுக்குறதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்க வேலைங்க தான் வந்து உங்களுக்கு நீங்கள் அது பார்த்தீங்கன்னாலே தெரியும். பார்த்துட்டு இருக்கிறதும் வந்து நம்ம வீடியோ தான். அதை வந்து நம்ம செஞ்சியும் வந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மாந்திரீகத்தில் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாந்திரீகம், வாதம், வைத்தியம், இது ஜாதகங்கள் இது வந்து கற்று கொடுக்குறோம். ஜாதகங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், மற்றவங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும், அது வந்து எப்படி எழுதணும், அதில் வந்து என்ன எப்படி கொண்டு போகணும், அதாவது அடியிலேருந்து இப்போ வந்து ஒரு ஜாதகம் எழுதணும்னா ஒரு ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. அதில் வந்து கிரகங்கள் எப்படி இருக்குது அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் அதில் இருக்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா ஆனால் நடக்கிறது வேறு மாதிரி. ஜாதகன்றது எழுதுறது அப்படி கிடையாது. இது வந்து பிறந்த பிறப்புலேருந்து எப்படி, அதாவது இப்போ நம்ம 9 மாதத்துலேருந்து ஒரு பிள்ளைக்கு வந்து கணக்கெடுக்கிறோம். அது அப்படி கிடையாது. பிறந்த டேட்டை வச்சு நம்ம கணக்கு பண்ணக்கூடாது. அதுக்கு பின்னாடி போய் அது கர்ப்பத்தில் வந்து எப்போ அது பிறந்த நாள் எப்படி, அதை எப்படி நம்ம கணக்கெடுக்கணும் அதை கூட வந்து சொல்லித்தரோம். அதை வந்து நம்ம ஜாதகமும் நம்ம எடுக்கிறோம். அது அந்த விஷயத்தில் போய் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து 100% வந்து கேட்கும். இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஜாதகம் கொண்டு போகிறீங்க, அப்போ வந்து 10 பொருத்தமும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 10 பொருத்தமும் வந்து சரியாக இருக்காது, சரிங்களா? அது இந்த பிறந்த டேட்டு வச்சு ஒரு அளவுக்கு மட்டும்தான் வந்து கேட்கும், மற்றபடி அந்த அளவுக்கு இருக்காது. கொஞ்ச நாள் வாழ்வாங்க, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. இல்லைன்னா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது வாழ்க்கையில், சரிங்களா? ஒரு எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம அந்த ஜாதகங்களை வந்து ஒரு ஜாதகர் நம்மளை நம்பி தான் வந்து ஒருத்தர் வருவார் இல்லையா? அந்த ஜாதகத்தை வந்து எடுத்துக்கிட்டு இதெல்லாம் பார்த்தா இதை சரி பண்ணிக்கிட்டால் சரியாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நம்பிக்கையோடு வருவாங்க. அதில் வந்து அப்போதைக்கு சரியாக இருக்குது, இது சரி பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து தோஷம் இருக்குது சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது கரெக்டு கிடையாது. கரெக்டாக வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாங்களே பார்த்து கொடுக்குறோம். உங்களுக்கு தெரியலன்னா நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், பேசிட்டு வாங்க. எல்லா கிளாஸுங்களும் வந்து போய்கிட்டு இருக்கு.
எந்த தொழிலும் வந்து கற்றுக்கிற மாதிரி இருந்தாலும் வரலாம். மாந்திரீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதை சரி பண்ணி தரோம். நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசுங்க, சரிங்களா? ஏதாவது சந்தேகம்னா வாய்ஸ் மெசேஜ் அல்லது ஃபோன் பண்ணி பேசுங்க. மெசேஜ் வந்து அனுப்ப வேண்டாம், மெசேஜ் பண்ண வேண்டாம்.